மருத்துவம் படிக்கணும்னா அதற்கான அடிப்படை தகுதிகள் என்ன சார்?
இப்போது மருத்துவம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது மருத்துவம், பல் மருத்துவம், அதாவது MBBS, BDS ரெண்டையுமே சேர்த்து பார்க்கலாம். MBBS, BDS படிக்கிறதுக்கு பேசிக்கான மினிமம் குவாலிஃபிகேஷன் நம்ம +2 எடுத்து படிச்சிருக்கணும். அதில் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, அதாவது உயிரியல், வேதியியல் மற்றும் இயற்பியல், இந்த பாட புத்தகங்களை எடுத்து நம்ம அதில் தேர்ச்சி பெற்றிருக்கணும். MBBS, BDSக்கு இன்னொரு முக்கியமான ரெக்குயர்மெண்ட் என்ன? நீட். இப்போ தேசிய தேர்வு முகமை NTA நடத்துகிற இந்த நீட் எக்ஸாமில் எழுதி அதில் தேர்ச்சி பெற்றிருக்கணும். ஸோ இது இருந்தால் நம்ம மருத்துவம் மற்றும் பல் மருத்துவத்துக்கு தகுதியுடையவர்களாக ஆகிறோம். அதுக்கப்புறம் எப்படி ரேங்கிங்கு, குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறத பார்க்கலாம். But basic requirement +2 physics, chemistry, biology கூட நீட்டில் குவாலிஃபை ஆகிருக்கணும்.
இப்போ நீங்கள் சொல்லும்போது கூட நீட் தேர்வு எழுதுனா மட்டும்தான் MBBS BDS join பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. +2 மதிப்பெண் அடிப்படையில் நம்மளால் மருத்துவ படிப்பையோ படிக்க முடியாது, அப்படி தானே சார்?
2017லேருந்து நீட் குவாலிஃபை ஆனால் மட்டும்தான் நம்ம MBBS, BDS படிக்க முடியும். MBBS, BDS மற்றும் இன்னும் இந்திய மருத்துவம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த BHMS, BUMS, BSMS, இது எல்லாத்துக்குமும் நீட் அவசியம் அப்படின்னு ஆயிடுச்சு. அதனால் நீட் குவாலிஃபை ஆகியிருந்தால் தான், +2ல் நீங்கள் முடித்து கூட நீட் குவாலிஃபை ஆகியிருந்தால் தான் நீங்கள் MBBS அல்லது BDSக்கு படிக்க முடியும்.